அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் நிசார் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த கேள்வியை பார்த்தோம்னா இது வந்து ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையில், நாத்திக கொள்கையில் இருக்கக்கூடியவருடைய கேள்வி மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இஸ்லாத்தில் அழகான தெளிவான ஒரு பதிலும் இருக்கிறது. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உண்மையில் ஒரு கடவுள் இருந்தால் நமக்கு தெரியாமல் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் அவங்களுடைய கேள்வி. இப்போ கடவுள்னு ஒருத்தன் இருந்தாருண்டா ஏன் மறைஞ்சிருக்கணும்? எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே, பார்க்குறவங்க எல்லாரும் நம்பிடுவாங்க தானே, இதில் வந்து எந்த விதமான ஒரு குழப்பமும் இருக்காது, கடவுள் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்தில் இந்த கேள்வி கேட்கப்படுது. இது கடவுள் தன்னை வெளிப்படுத்துவது என்பது அது பெரிய விஷயமே கிடையாது. நான் தான் கடவுள், எனக்கு தான் எல்லா ஆற்றலும் இருக்குது, சக்தியும் இருக்குது என்று சொல்லி வெளிப்படுத்துவது என்பதில் முடியாத ஒரு காரியம் இல்லை. இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு எல்லாத்தையும் படைச்சு இயக்கி கொண்டிருக்கக்கூடிய இரட்சகனுக்கு, ரப்புக்கு, இறைவனுக்கு, கடவுளுக்கு தன்னை வெளிப்படுத்தி நான் தான் உங்களுடைய இறைவன் என்று அறிமுகப்படுத்துவதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஆனால் தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்கக்கூடிய காரணம் இருக்கிறது. தன்னை அடையாளப்படுத்தாமல், தன்னை வெளிக்காட்டாமல் இருந்து கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சக்தியாக, ஒரு சூப்பர் பவராக இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல விளங்கணும். சரி, ஏன் வெளிப்படுத்தலை அப்படின்டா, இப்ப நம்பிக்கையை பொறுத்தளவுக்கு மனிதனுடைய நம்பிக்கை பார்த்து நம்புறது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது தொட்டு உணர்தல், தொடுதல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது மாதிரி சுவைத்தல், ருசி அறியக்கூடிய, அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்து இது இன்னும் ருசின்னு அறியக்கூடியது இருக்கிறது. கேட்கறது, இந்த மாதிரியான முகர்றது, ஒரு தூரத்துல வந்து ஒரு வாசம் வந்துச்சுன்னா அதை முகர்ந்தே இது வந்து பூ வாசம் வருது, கெட்ட வாசம் வருது அப்படின்னு உணரக்கூடிய இப்படி ஐம்புலன்கள் இருக்கிறது. ஆறாவதாக பகுத்தறிவு ஒன்று இருக்கிறது. இந்த பகுத்தறிவை பொறுத்தளவுக்கு உண்டான வேலை என்ன அப்படின்னா சிந்தித்து உணரக்கூடியதான் வேலை. சிந்திக்காம மூடத்தனமாக மடத்தனமாக நம்பக்கூடியதுக்கு பேர் பகுத்தறிவு கிடையாது. பார்த்தா தான் நம்புவோங்கிறது பகுத்தறிவுல உள்ளது கிடையாது. உணர்ந்தா தான் நம்புவேன் அப்படிங்கிறது பகுத்தறிவுல உள்ளது கிடையாது. ருசிச்சா தான் நம்புவேன் அப்படிங்கிறது பகுத்தறிவுல உள்ளது கிடையாது. அது இயற்கையாக உள்ளது. அந்த அந்த அறிவு, அது சுவைக்கக்கூடிய அறிவு, பார்க்கக்கூடிய அறிவு, கேட்கக்கூடிய அறிவு, இதுகெல்லாம் நமக்கு இருக்கிறது. ஆறாவதாக இருக்கக்கூடிய அறிவு இருக்கா இல்லையா, அந்த பகுத்தறிவு என்பது அங்கதான் இஸ்லாத்துக்கு உண்டான வேலையே முக்கியமான வேலை. இப்ப இறைவனை பொறுத்தளவுக்கு வெளிப்படுத்தாம இருக்கிற நோக்கம் என்ன? இறைவன் அந்த உலகத்தை படைத்தது எதற்காக படைத்திருக்கிறான் என்றால், தபாரக்கல்லதி சூரத்துல் முல்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றான். தபாரக்கல்லதி பீதியில் முல்க் வஹு அலா குல்லி சையின் கதீர் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அதாவது இந்த உங்களுக்கு வந்து இந்த மரணத்தையும் வாழ்க்கையும் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறது எதுக்காக ஏற்படுத்தியிருக்கிறோம் என்றால், உங்கள நல்ல அமலுக்குரியவர்கள், செயலுக்குரியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான். அப்ப இந்த உலகத்தை படைத்து இதுல மனித ஜீவராசியையும் படைத்து, மனிதனையும் படைத்து, மற்ற ஜீவராசிகளையும் படைத்து அப்ப இந்த வாழக்கூடிய மக்கள் வந்து நல்லவர்களாக வாழணும். நல்லவர்களாக வாழணும் அதற்கு உண்டான வழிமுறைகளோட, சும்மா அவங்க இஷ்டத்துக்கு நீங்க வாழணும்னு கிடையாது. இதுதான் வழி, இதுதான் நேர் வழி, இதுதான் அசத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் பொய், இது நல்லது, இது கெட்டது, எல்லாத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய வேதங்களையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அதற்கு தூதர்களையும் எல்லாம் அனுப்பி அதை என்ன செய்யறான், வெளிப்படுத்துறான். அப்ப இந்த அடிப்படையில வந்து இந்த தூதர் சொல்லக்கூடிய போதனையையும் அவர்கள் காட்டக்கூடிய வழிமுறையையும் ஏற்று இறைவனை நம்பி யார் வாழ்கிறார்களோ அவர்கள் தான் எனது மறுமை வெற்றி பெறுவார்கள். இந்த பரலோக ராஜ்யம்னு சொல்றோமா இல்லையா, மறுமையில வந்து வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்ப இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு இறைவனை எப்படி நம்ப வேண்டும் என்றால் அதற்கு ஏராளமான சான்றுகள் எல்லாம் விட்டுருக்கான். இறைவனை பார்க்க முடியுமா, இறைவன் இருக்கிறானா என்றால் இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு மறுமையில நல்லவர்கள் இறைவனை பார்ப்பார்கள். அந்த கியாமத்து நாள்ல ஜட்ஜ்மெண்ட் டே என்று சொல்லக்கூடிய நியாய தீர்ப்பு நாள்ல வந்து அனைவரையும் இறைவன் விசாரிப்பான். விசாரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் செய்த செயலுக்கு ஏற்ப என்ன செய்யப்படும், கூலி கொடுக்கப்படும். நல்லவர்களாக இருந்தால் சொர்க்கம் என்ற பரிசு வழங்கப்படும். இந்த உலகத்தில் கெட்டவர்களாக வாழ்ந்திருப்பார்கள், அநியாயம் அக்கிரமம் அந்த மாதிரியாக செய்து இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய, இறைவனை மறுக்கக்கூடிய, இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரியாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நரகம் கொடுக்கப்படும். இறைவன் இல்லை என்று சொல்வதற்கு இவர்கள் பிரதானமாக அடிப்படையாக எடுத்து வைக்கக்கூடிய வாதத்துல பார்க்கல, நாங்க இறைவனை பார்த்தது கிடையாது, இறைவன் எங்களுக்கு தெரியாது, அவன் எங்களுக்கு முன்னாடி வரல, எங்களுக்கு தோன்றல, எங்களுக்கு காட்சி தரல, எங்களுக்கு வந்து அது வேணுமா இது வேணுமான்னு கேட்கல அப்படிங்கிறதா அவங்களுடைய வாதம். ஆனா இறைவன் இருக்கிறான் என்பதற்கு இந்த உலகத்துல ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அதான் பகுத்தறிவை கொண்டு சிந்திக்கிறது. இந்த அண்ட சராசரங்கள் எவ்வளவு அழகான முறையில இயங்கி கொண்டிருக்கிறது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்த இயக்கம் வந்து எவ்வளவு சீராக அமைந்திருக்கிறது. இப்ப சூரியன், சந்திரன், இந்த பூமி, இதனுடைய இயக்கங்களை சிந்தித்து பார்க்கிறோமே ஆனால் அது எவ்வளவு அழகாக இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த பூமி அசையாமல் இருப்பதற்காக மலைகளை முளைகளாக நட்டி அது அசையாமல் இருப்பதற்காக என்ன வழிமுறைகள் செய்யப்பட்டிருக்கிறது, மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த உலகத்தில் ஏற்பாடுகள் எப்படியெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஒரு மனிதன் அவனுடைய உள் உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, எப்படியெல்லாம் இயங்குகிறது, இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையிலே உண்டாயிர முடியுமா, இயற்கையிலே வந்திருக்க முடியுமா, இயற்கையிலே அப்படி நடக்குமா, தன்னால ஒரு பொருள் உண்டாயிருக்கு என்று சொல்வது பகுத்தறிவா? எந்த ஒன்றும் இல்லாமல் காரண காரியங்கள் இல்லாமல் ஒரு பொருள் ஆயிருக்கிறது என்று சொல்வது உண்மையா? இப்ப என் வீட்டுல ஒரு பென்ஸ் கார் நிக்குது அப்படின்னு சொல்றான், எங்கடா வாங்கினா எப்படா? இல்ல அதெல்லாம் கிடையாது, எங்க வீட்டை தன்னால என்ன செஞ்சு அந்த உலோகங்கள் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சு, அந்த எல்லா மெட்டீரியல் டயர் கியர் எல்லாம் வந்து தன்னால ஃபிட்டிங் ஆகி ஒரு பென்ஸ் கார் நிக்குதுன்னு சொன்னா எப்படி அறிவு ஏற்றுக்கொள்ளாதோ, இப்படி சொல்லக்கூடியவனை எப்படி முட்டாள் என்று சொல்லுவோமோ, அது மாதிரி இந்த உலகம் தன்னால தோன்றியது, தானாக வந்தது, அது தானாக இயங்குகிறது. இப்ப இயக்கம் ஒரு இயக்கியவன் இல்லாமல் திட்டமிட்டு இயங்குமா? திட்டமிட்டு இயங்குகிறது என்றால் அதை இயக்கக்கூடியவன் ஒருத்தன் இருந்தால் தானே இயங்கும். இப்போ ஒரு வாகனம் ஓட்டுறோம், வாகனத்தினுடைய எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கரெக்டா இருந்து டிரைவரும் இருந்து அது அழகான முறையில இயக்கினா தான் அது நல்ல முறையில இயங்கும். அப்ப தன்னால என்ன செய்யுது, இன்றைக்கு கூட அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது ரிமோட்ல அல்லது சிஸ்டத்தின் மூலமாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து விட்டாலும் அந்த முழு செட்டிங் இருக்கா இல்லையா? ஒரு காரினுடைய வடிவமைப்பு எல்லாமே ஒழுங்கா இருக்கணுமா இல்லையா? அந்த மாதிரி இந்த உலகம் இயங்குதா இல்லையா? ஒவ்வொன்றும் திட்டமிட்ட அளவுல வந்து பூமியாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், அது இன்ன பிற கோள்களாக இருக்கட்டும், இன்ன பிற கேலக்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே திட்டமிட்ட அடிப்படையில் செயல்படுதா இல்லையா? அதனுடைய சீரான இயக்கங்கள் இருக்கா இல்லையா? இரவு பகல் மாறி மாறி வருவதில் உங்களுக்கு ஏராளமான அத்தாட்சிகள் இருக்குன்னு எல்லாம் சொல்றானே. இப்ப இரவு பகலுடைய சுழற்சி மாற்றங்கள் எப்படி ஏற்படுகிறது, அது எவ்வளவு கரெக்டாக துல்லியமாக ஏற்படுகிறது? அது மாதிரி மனிதன் உடல்ல வந்து அவனுடைய இயக்க உறுப்புகள், அந்த இதயமாக இருக்கட்டும், நுரையீரலாக இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், குடல்களாக இருக்கட்டும், அவனுடைய நரம்புகளாக இருக்கட்டும், சாதாரண ஒரு டெலிஃபோன்ல காதுல மாட்டிக்கக்கூடிய இயர்போன் ஒயர் நம்ம கொஞ்ச நேரத்துல வந்து ஸ்டிக்காகி போயிடுது. அதை பிரிக்கிறதுக்கெல்லாம் பெரிய மண்டை குழப்பம் ஏற்பட்டு போயிடுது. ஆனா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து எந்த விதமான ஒரு சிக்கலும் இல்லாமல் எவ்வளவு தெளிவான முறையில அழகான முறையில வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் சிந்திக்கக்கூடியவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். இறைவனை பார்த்தா தான் ஏற்றுக்கொள்வேன் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்வானே. அப்புறம் வந்து இறைவனை ஏற்றுக்கொள்வது மறுக்கிறதுங்கிற பேச்சு இருக்காத. இறைவன் கண்ணு முன்னாடி காட்சி இருந்து நான் தான் அகிலத்தின் ரட்சகன் என்று சொல்லிவிட்டானே ஆனால் மறுக்கக்கூடியவன் எவனும் இல்லையே. இறைவனுக்கு அஞ்சி வாழாமல் இருக்கக்கூடியவன் எவனும் இருக்க மாட்டானே. இறைவன் ஒருத்தன் இருக்கான்னு பயந்து வாழ்ந்துருவானே. அப்ப இதில் நல்லவன் கெட்டவன் என்பதை சோதிக்கிறது எப்படி முடியும்? இறைவன் நான் தான் இறைவன் என்று பிரகடனப்படுத்தி அவனுடைய முழு ஆற்றலையும் முழு வல்லமையும் மக்களுக்கு காட்டி விட்டானே ஆனால் அநியாயத்திற்கு உடனே உடனே தண்டிக்கப்படுவார்களே ஆனால் இந்த உலகத்துல வந்து என்னது அனைவருமே தவறு செய்யாதவர்களாக மாறிடுவாங்க. இறைவனை பார்த்ததுக்கு அப்புறம் யாராவது தவறு செய்வாங்களா? யாராவது கெட்ட காரியங்களில் ஈடுபடுவாங்களா? இறைவன் முழு நேரமும் நம்மளை கண்காணித்து பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்ட்டு நம்ம இறைவனை பார்த்து நம்ம அறிந்து கொண்டோமே ஆனால் எந்த மனிதனும் தவறு செய்ய மாட்டான். அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துலதான் இறைவன் வந்து மறுமை நாள்ல தான் என்ன செய்வான், வெளிப்படுவான், இருக்கிறான். இன்னும் 7 வானங்களுக்கு மேல இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அரிசின் மீது அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான், அனைத்தையும் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். உலகமெல்லாம் ஒரு நாள் அழிக்கப்படும். அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். எழுப்பப்பட்டு முன்னாடி நிற்கப்பட்டு ஒவ்வொருத்தரையும் தன்னந்தனியாக எந்த விதமான ஒரு மொழிபெயர்ப்பாளர்களும் இல்லாமல் விசாரிக்கப்படுவார்கள். அவர் அவர்கள் செய்த செயல்பாடுகள் அனைத்தும் என்ன செய்யப்படும், விசாரிக்கப்படும். விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு நீதி வழங்கப்படும், அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படும். அந்த நாள்ல இறைவன்டா யார் என்று அறிந்து கொள்வார்கள். நல்லவர்கள் முழுமையாக இறைவனை பார்ப்பார்கள். மற்றவர்கள் இறைவன், நரகம், சொர்க்கம், மற்ற விஷயங்கள், வானவர்கள், அந்த தண்டனைகள் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, அறிந்து கொண்டு நாம் தவறு செய்து விட்டோம், நம்ம மண்ணோடு மண்ணா போயிருக்க கூடாதா, எக்கூழு யாழைத்தனி குந்து துராபா அப்படின்னு சொல்லுவார்கள். நாங்கள் இறந்து மண்ணோட மண்ணாவே போயிருக்க கூடாதா, இப்படி ஒண்ணு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாம போயிடுச்சே, அப்படி எல்லாம் என்ன செய்வாங்க அந்த நாளில் சொல்வார்கள். அப்ப மறுமை நாள்ல தான் இறைவன் முழுமையாக தன்னுடைய ஆட்சி அதிகாரம், முழு அதிகாரத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு மனிதனுக்கு எந்த விதமான சுய உரிமையும் இல்லாத அளவுக்கு ஆக்கி விசாரிக்கப்படுவான். இந்த உலகத்துல திறந்து விடப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல விரும்பியதை செய்யற மாதிரி கேள்வியை இப்படி கேட்கிறீங்களா இல்லையா, இதற்கும் அனுமதி இருக்கிறது. இறைவன் இருக்கிறானா, எங்க அவனை வெளிப்படுத்தி காட்டு பார்க்கலாம், ஏன் மறைந்திருக்கிறான், ஏன் ஒளிந்திருக்கிறான் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு சுதந்திரம் இருக்கிறது.
ஆனா நாளைக்கு அங்க கேட்க முடியுமா? முடியாது. பேச முடியுமா? முடியாது. ஏண்டா அங்க நிலை குலைந்து நிற்கக்கூடிய இந்த என்னது அனைவரும் என்னது இறைவன் முன்னாடி மண்டியிட்டு நிற்கக்கூடிய ஒரு நாள் என்ன செய்து இருக்கிறது. அப்ப இறைவன் என்றால் யார் என்று தெரியும். அப்ப இந்த உலகத்துல இறைவனை அறிந்து கொள்வதற்கு ஏராளமான வழிமுறைகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இறைவனை அறிந்து கொள்ள முடியும். நேரடியாக பார்த்தா தான், அவன் என் கண் முன்னாடி காட்சி அளித்தாதான், என் முன்னாடி தோன்றி நான் தான் இறைவன் என்று சொன்னாதான் நம்புவேண்டா. இதைத்தான் எல்லாரும் நம்புவாங்களே. இப்படி எல்லாரும் நம்பி விட்டார்களே ஆனால் இந்த உலகத்தை படைக்க வேண்டிய தேவையும் கிடையாது. இந்த உலகத்துல மனித இனம் வாழ வேண்டிய அவசியம். ஏன்னா எல்லாரும் நல்லவனா வாழணும், என்னத்துக்கு அது? அப்ப நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, இறைவனுக்கு அஞ்சி வாழக்கூடியவன் யாரு, இறைவனுடைய வரம்புகளை மீறி வாழக்கூடியவன் யாரு, கெட்டவனாக வாழக்கூடியவன் யாரு, அநியாயம் செய்யக்கூடியவன் யாரு, துரோகம் செய்யக்கூடியவன் யாரு, நல்லவர்களாக நல்லவனாக வாழக்கூடியவன் யார் என்பதால் சோதிக்கணுமா இல்லையா? அதற்காகத்தான் இறைவன் வெளிப்படுத்தாமல் அவன் என்ன செய்யறான், அவன் சிம்மாசனத்தில் இருந்து கொண்டு அரசிற்கு மேல 7 வானத்திற்கு மேல இருந்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு யாரும் இறைவனை பார்க்க முடியாது, யாரும் பார்க்கவும் கிடையாது. நபிமார்களும் பார்க்கல, இறுதியாக வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்க்கல. இந்த உலகத்துல யாரும் இறைவனை பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் முடியாது. நாளைக்கு மறுமை நாள்ல இறைவன் என்ன செய்யலாம், நல்லடியார்கள் பார்ப்பார்கள், கெட்டவர்கள் இறைவனை உணர்ந்து கொள்வார்கள், இறைவனை அறிந்து கொள்வார்கள். விசாரணை மன்றத்தில் விசாரணைக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில நிற்பார்கள். அவர்களுக்கு செயல்பாடுகள் அவர்கள் கையிலே கொடுக்கப்படும். சொர்க்கம் அவர்கள் கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்டப்படும், நரகம் அவர்கள் கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்டப்படும். அவரவர்களுக்கு உண்டான செயல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கூலி வழங்கப்படும் என்ற அந்த ஒரு நாளை அஞ்சி வாழக்கூடியதற்காகத்தான் இறைவன் இந்த உலகத்தில் வெளிப்படுத்தாமல் இருக்கிறான். தன்னை வந்து இறைவன் என்று அனைவரும் முன்னாடி பகிரங்கமா சொல்லாமல் இருக்கிறான். சொன்னாதான் எல்லாரும் ஏற்றுக்கொள்வானே. இறைவனே நான் தான் இறைவன் என்று அனைவருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லிவிட்டானே ஆனால் இந்த உலகத்துல மனிதன் வந்து கெட்டவனாக வாழவே மாட்டான். இறைவனுக்கு அடிபணிந்து நல்லவனாக வாழ்வான். இது அங்கதான் நடக்கும். மறுமையில தான் இறைவன் தன்னை வெளிப்படுத்தி என்ன செய்வான், காட்டுவானே ஒழிய இந்த உலகத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. வெளிப்படுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்குமே ஆனால் இந்த உலகம் தேவையும் கிடையாது என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.